எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கு. அரும்பு மற்றும் மொட்டுநிலை மாணவர்களுக்கு பெரிய எண் சிறிய எண் கருத்தை அறிமுகப்படுத்த இரண்டு மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு வெவ்வேறு வண்ணங்களில் தலா பதினெட்டு மூடிகளை கொடுத்து ஒன்றுகள் மற்றும் பத்துகள் என எழுதப்பட்ட இரண்டு வட்டங்களில் மாறி மாறி வீசச் செய்யணும். பிறகு வட்டத்திலுள்ள மூடிகளின் எண்ணிக்கையை ஒப்பிட்டு பெரிய எண் மற்றும் சிறிய எண்ணை ஆசிரியர் அறிமுகம் செய்யணும்.